Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன பேச போகிற, தமிழ் தலைவாஸை பற்றி பேசாமல் நிறைய பேர் சொன்னீங்க, ஏதாவது பேசுங்க சார், ஏதாவது கண்டென்ட் கொடுத்துட்டே இருங்க தமிழ் தலைவாஸை பற்றின்னு. நாங்களும் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், உங்களுக்கு தெரியும். ரைட், இப்போ என்ன பேச போகிற, சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற ஒரே டீமு, மெயின் டீம்னா தமிழ் தலைவாஸ் தான். நீங்கள் ட்விட்டரோ இன்ஸ்டாவோ ஃபேஸ்புக்கோ போவாங்க, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று போட்டுட்டு இன்னோவேட்டிவாக போட்டுகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எதுக்காகன்னா ஃபேன்ஸுக்கும் அந்த டீமுக்கும் உள்ள பிரிட்ஜ் இருக்குங்களா, அது ரொம்ப முக்கியம். சோஷியல் மீடியா தான் அந்த பிரிட்ஜ். இப்போது நானே என்ன நிறைய பேர் நீங்கள் பாராட்டுறீங்க, நிறைய பேர் திட்டுறீங்க, பட் அதுக்கு நமக்கு பிரிட்ஜாக இருக்கிறதே இந்த யூடியூப் தானே. ஸோ அது மாதிரி அந்த social media is very important. அதை ரொம்ப ஆக்டிவாக வச்சுருந்தாங்க. நம்ம பாருங்களேன், தமிழ் தலைவாஸ் மேட்ச் அப்போல்லாம் எந்த அளவுக்கு நம்மளை இன்னும் என்டர்டெய்னிங்காக வச்சுருந்தாங்கன்னா கம்ப்ளீட் என்டர்டெயின்மெண்ட் தான் சொல்லணும். நம்ம தமிழ் தலைவாஸ் ஒவ்வொரு மேட்சுக்கு முன்னாடியும் நம்ம எதிர்பார்ப்பாகட்டும், மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள சந்தோஷம், ஹாப்பினஸ்ஸு, அண்ட் தோத்ததுக்கப்புறம் சில பேருக்கு சில வருத்தங்கள் இருக்கும், சோகங்கள் இருக்கும், சில பேர் திட்டி தீர்த்துருவாங்க. அண்ட் மேட்ச் நடக்கும்போது ஐயோ சூப்பர் டேக்கிள் எப்படி ஆகிடுவோமோ, டூ ஆர் டை எடுக்க முடியுமா, என்ன ஆகும், அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுவாரோ ஒரு அப்படி இப்படின்னு நீங்களே எக்ஸலண்ட் நாலேஜ் ஃபேன்ஸ் கிட்ட. அண்ட் நம்ம சேனலுக்கே சொல்கிறேன் நான், நீங்கள் எல்லாருமே I am lucky to have fans like you. ஏன்னா நிறைய சஜஷன் எனக்கே கொடுத்துருக்கேன், என்னோட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியுது. யங்ஸ்டர்ஸ் நீங்கள்லாம், நாங்கள்லாம் கிரிக்கெட்டே பார்த்து விளையாண்ட வளர்ந்தவன் ஜாஸ்தி, எயிட்டிஸில் சொல்கிறேன் நான். ஸோ அந்த நீங்கள் எந்த அளவுக்கு கரெக்டுன்னா ப்ரெடிக்டே பண்ணுறீங்க நீங்கள் ஸ்கோர் லைன்லாம், இது ஆகும் இதாகும், இவர் அப்படி பண்ணுங்க, இவர் எப்படி பண்ணுங்க, அவர் லெஃப்ட் ரைடர், இவர் ரைட் ரைடர், இவருக்கு எதிர எப்படி தான் பண்ணணும், நீங்களே ஒரு கோச்சாக மாறிடுறீங்க பார்த்தீங்கன்னா. ஹாப்பி டு சி உங்களை எல்லாரையும் ஒருங்கிணைச்சு உட்கார வச்சிருக்கிறது இந்த கபடி தான், அந்த தமிழ் தலைவாஸ் டீம். அதுக்கு hats off to them. So sports ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒவ்வொருத்தர் லைஃப்லையும். எஜுகேஷன் எப்படியோ ஸ்போர்ட்ஸு கூடவே போகணும். ஸ்போர்ட்ஸை விளையாடுறோமோ இல்லையோ ஸ்போர்ட்ஸை ஃபாலோ பண்ணணும். ஸ்போர்ட்ஸை பார்க்காதவங்க யாருமே இருக்கவே மாட்டாங்க உலகத்தில். விளையாடுறாங்களோ இல்லையோ எந்த ஸ்போர்ட்ஸ் இல்லை, சில பேர் ஃபுட்பால் பார்ப்பாப்புல, சில பேர் கிரிக்கெட்டு, டென்னிஸு, ஹாக்கி, கபடி, ஏன்னோ நிறைய இருக்குது உங்களுக்கு. அவுட்டோர் கேம்ஸு ஃபாலோ பண்ணாதவங்களே கிடையாது. ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒருத்தரோட லைஃப்பில் ஸ்போர்ட்ஸ். நம்ம ஸ்கூல்லேயே இருக்குமே பிடி கிளாஸ்ன்னு ஒன்று இருக்கும், கேம்ஸ் பீரியடுக்கு பார்த்துட்டு இருப்போம், டங்கு டங்கு டங்குன்னு இப்போ வெளியே இது ஓடுவோம். ஸோ இதெல்லாம் இன்னும் என்டர்டெயின்மெண்ட்டாக நம்மளை வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங்கில் கூட என்னதான் இருந்தாலும் நிறைய மேட்சஸ் தோத்தோம் அப்படின்னு நீங்கள் யாருமே ஹோப் இல்லையா, திரும்பி வரோம், we'll come back, we are with you, we'll bounce back sir, கவலைப்படாதீங்க சார். இன்னைக்கு கூட ஒருத்தர் போட்டார், ஏன் சார் சோகமாக பேசுறீங்க, ஹாப்பியாக இருங்க, ஜெயிப்போன்னு. எதுவாக இருந்தாலும் ஸ்போர்ட்ஸோட கனெக்ட் பண்ணிட்டுங்களா, ரொம்ப நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ தான் நம்மளை எந்த அளவுக்கு உங்களை ஹாப்பி குஷிப்படுத்தியிருக்காங்க நம்ம பிளேயர்ஸ்னால் கமெண்டோஸ் அதானே முக்கியம். வெறும் லோகோவை பார்த்துட்டு நம்ம சந்தோஷப்பட முடியாது, பர்ஃபார்மன்ஸும் தேவை. அந்த பர்ஃபார்மன்ஸு மெயின் பில்லர் யார் இந்த அஞ்சு டீமுக்கு? அஃப்கோர்ஸ் கோச்சு, மேனேஜ்மெண்ட்டு. இன்றைக்கி சோஷியல் மீடியா எந்த அளவுக்கு ஆக்டிவ்னா அவங்க வந்து ஃபிசியோக்கு ஆகட்டும், ட்ரெயினர் ஆகட்டும், அவங்களோட பர்த்டே கூட விஷ் பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாக ஒன்று அவங்களோட இன்ஸ்டாவில் பார்த்தேன், இதில் ட்விட்டர்லேயே பார்க்காதவங்க பாருங்கள், லியோவில் வரும் இல்லையா, அர்ஜுன் தாஸ், ஹெரால் தாஸ், லியோ தாஸ், இன்னும் களத்தில் இறங்கி ஆடுறவர் தான் லியோ தாஸ்னு. அதெல்லாம் ரொம்ப அழகாக நம்ம நரேந்தர், சாகர், கோச் அஷன் குமார் லிங்க் பண்ணி போட்டுருங்க. ரொம்ப I really am amazed you know எனக்கு ஒரு ஃபேமஸ் சேயிங் ஒன்று ஞாபகம் வருது, you know if you can add value to what you are saying, just shut up. அதாவது ஒரு ஒருத்தர் ஒரு காமெண்ட்ரின்னு வந்தாலே நீங்கள் ஒன்று பார்க்குறீங்க டிவியில், அது கூட ஏதாவது வேல்யூ சேர்க்குற மாதிரி தான் காமெண்டேட்டர் பேசணும், இல்லைன்னா வாய முடிக்கணும். அதான் if you can add value, value சேர்க்க முடியலையா அவங்க பார்க்கறதுல ஷட் அப் அப்படின்னு ரிச்சி பண்ணான்னு ஆஸ்திரேலியாவில் ஃபேமஸ் காமெண்டேட்டர் சொல்லியிருக்காரு ஐம்பது வருஷம் முன்னாடியே. ஸோ ஏன் இதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் என்கிட்டயே கம்ப்ளைண்ட் பண்ணீங்க, சார் தமிழ் காமெண்ட்ரி நல்லாவே இல்லை சார், சொதப்புறாங்க சார், ஒன்றுமே புரியல, தப்பு தப்பாக பேசுகிறாங்க, நீங்கள் ஏன் போகக்கூடாதுலாம் என்ன நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணீங்க. என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையான்னு கூட நிறைய பேர் கேட்டேன். பொதுவாகவே காமெண்ட்ரின்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அதான் என்னோட வீடியோஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா I try to add more value. தெரிஞ்சதே இப்போ நிறைய பேர் டாப் டென் பிளேயரை போடுங்க, யார் நிறைய ரைடு, யார் இது, இதெல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும், கூகுள் போய் போட்டாலே தெரியும். இப்போ நம்ம உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணும்போது கூட இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயத்தோட பேசும்போது தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக யூல் பி க்ளூடு. உட்காந்து அப்பா என்னமோ சொல்கிறாருப்பா கேட்கணும்னு தோணணும், ரைட்? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது சோஷியல் மீடியா ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. சரி, நம்ம பசங்க உங்களுக்கு வருவோம். இப்போது மெயின் இந்த லெவல் ஏழு மேட்ச் அதுக்கப்புறம் எல்லாருமே முடிஞ்சு போச்சு. ஃபர்ஸ்ட் அஞ்சு சீசன் அப்படி தான் முடிஞ்சு போச்சு, தூக்கி போட்டாங்க நம்மளை. போன சீசன் எல்லாரும் மூக்கு மேலேயும் விரல வைக்க வச்சாங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் ஏழு மேட்ச் லைனாக தோத்தோம், ஹோம் லெக்கில் நாலு மேட்ச் தோத்து இன்னும் சுத்தம். அதுக்கப்புறம் எந்திரிச்சு நிற்கிறாங்க பாருங்களா கெத்தா. அதுதான் never give up attitude. Boys and girls, youngsters, நீங்களும் ஆச்சு உங்கள் ஸ்டடீஸோ எஜுகேஷனோ கேரியரோ ஆஃபீஸோ ஐடியோ எதுவாக இருந்தாலும் நெவர் கிவ் அப். பாசிட்டிவாக இருங்க, நெகட்டிவாகவே திங்க் பண்ணவே இருங்க. குட் வைப் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கணும். முடியும், ஏன் முடியாது அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தால் தான் எல்லாமே சாதிக்க முடியும். ரைட், அதோட உதாரணம் தான் நம்ம பசங்க. இப்போ பாருங்களேன், நம்ம டீமில் ஒன்றும் பெரிய பெரிய நேம்லாம் கிடையாது. ஆ அங்கே பாரு, பவன் ஷெராவத், அஜிங்க்யா, அர்ஜுன் தேஷ்வால் வந்துட்டாரு, பர்தீப் நர்வால், நவீன் எக்ஸ்பிரஸ், பவானி ராஜ்புட், அங்குஷ், you know Fazal Atrachali, சியானே, நபி பக்ஷ், சச்சின் அப்படிலாம் இல்லை. நம்ம எல்லாமே நார்மல் இருந்தாலும் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியம். அந்த எந்த அளவுக்கு நம்ம கோச் இவங்களெல்லாம் அணைச்சிட்டு போனாங்கன்னா மேனேஜ்மெண்ட்டு, நீங்கள் மற்ற டீம்லாம் பாருங்களேன், பவன் ஷெராவத் கோச்சும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வரும்போதே முறுக்கின்னு இருப்பாங்க, ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் திரும்பி நின்று பேசிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட் இருக்கும். நமக்கும் அந்த மாதிரி தான் ரிசல்ட் வந்தது. என்றைக்குமே கோச் பிளேயர்ஸை விட்டு கொடுத்துருக்க மாட்டார். அதே மாதிரி பர்தீப் நர்வால் வந்தீங்கன்னா ஏதாவது சேஷ்டை பண்ணிக்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே வாயை திறக்கும் போதே அவர் டிஃபென்ஸ் சைன் என்றுவார். எடுத்தோடனே ஒரு ரெடியாக வந்துடுவார் ஸ்கிரிப்ட். அந்த மாதிரி இல்லாமல் பிஸியாகவும் பேர்த்து பாருங்க, அபிஷேக் கூட்டிட்டு வந்தார் நம்ம coach. It's very good gesture. அவருக்கு கான்ஃபிடன்ஸ் வரும், ப்ரெஸ்ஸில் எப்படி பேசணும், நாலு பேருக்கு முன்னாடி எப்படி பேசணுங்கிற ஒரு கெத்து, ஒரு தைரியம் வரும். தமிழில் தான் பேசுவேன் அப்படின்னு இருப்பாங்க. அவங்க ஜேர்னலிஸ்ட் சரி பேசுன்னு பதில் சொல்ல சொன்னாங்க. குட், தெரியுதோ இல்லையோ உங்களுக்கு எது தெரியுமோ அதை பேசுறது இல்லை, தப்பே கிடையாது. அது ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் இப்போ பர்ஃபார்மன்ஸ் பார்ப்போம் கட கடன்னு. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் லாஸ்ட் அஞ்சு நிமிஷத்தில் என்ன ஆகுமோ என்ன ஆகுமோன்னு ஒரு பதற்றத்தையும் நம்ம வச்சிருப்பாங்க. அது சில பேருக்கு ஹாப்பியாக இருக்கும், சில பேர் சோகமாக. இன்னொரு நேர் கூட போட்டிருந்தாரு, என்ன சார் பாட்னா பேர் சுதாகர் பர்ஃபார்ம் பண்ணால் மட்டும் எல்லாம் கொண்டாடுறீங்க, நீங்களா தமிழ் தலைவாசை கொண்டாடவே மாட்டீங்களா, என்ன ஆளுங்க நீங்களான்னு என்ன இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து நம்ம ஃபேன்ஸ் வியூவர்ஸும் சொன்னார் அவர். அவருக்கு சொல்றதுல நான் ஒரே ஒரு விஷயம் தான், ஒன்றும் இல்லை, என்னோட வியூஸை எடுத்து பாருங்களேன், தமிழ் தலைவாஸ் தான் வியூஸ் நிறைய போகுது. பாட்னா பைரேட்ஸ் நான் பேசும்போது அவ்வளோ யூஸ் பண்ணது இல்லையா, அதுலேயே உங்களுக்கு விட கிடச்சிருச்சு இல்லை, எதை நாங்கள் தூக்கி வச்சு கொண்டாடுறோம்னு. நம்ம டீமை நம்ம தான் சப்போர்ட் பண்ணோம். We are with you, அது ரொம்ப முக்கியம்.
வெற்றியோ தோல்வியோ, இப்போ ஆர்சிபி பாருங்க, கப்பே ஜெயிச்சது இல்லை. We are with you. ஆர்சிபிக்கு பெரிய ஃபேன் பேட்ச் இருக்குது சோஷியல் மீடியாவில். சிஎஸ்கே மும்பை இந்தியன்ஸுக்கு இருக்கிறதுக்கு ஆச்சரியம் இல்லை, ஏன்னா அஞ்சு அஞ்சு கப்பு ஜெயிச்சிருக்காங்க. தோக்கும் போது தான் நம்ம நிற்கணும், ஜெயிக்கும் போது யாருக்கும் எந்த சப்போர்ட்டும் தேவையில்லை. You don't need, you know success will always have lot of friends, you know any defeat failure will have lot of enemies. அதுதான் நான் இன்னொரு நேரம் போட்டேன்னா அங்கே முந்தானத்து வரைக்கும் தோத்தப்போ திட்டிட்டு இருந்தீங்க, ஜெயிச்சா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களா? லைஃபே அப்படி தானே. முதல்ல சொன்னதா, சக்ஸஸ்க்கு தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் சக்ஸஸ் தான் பார்ப்பாங்க. பட் தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸ் வந்து சக்ஸஸோ ஃபெயிலியரோ நம்ம பசங்க நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும் இருக்கீங்களா? Hats off to you guys. Right, விஷயத்துக்கு போவோம். இப்போ தான் விஷயத்துக்கே வரியாங்கிறீங்களா? இல்லை, பேச ஆரம்பிச்சா பேசிகிட்டே இருப்பேன் நான். நிறைய பேர் சொல்லுங்க பேசிகிட்டே இருங்க சார் அப்படின்னு. எனிவே, நாற்பது பாயிண்ட்ல ஏழாவது ரேங்க்ல இருக்கோம். நாற்பத்தி நாலு பாயிண்ட் டிஃபரன்ஸில் ஒம்பது தோத்துட்டோம், ஏழு வின்னு, லைனாக நாலு வின்னு. நாளைக்கு ஜெய்ப்பூர் கூட. பாயிண்ட் டேபிளோ ரேங்காலாம் பார்க்காதீங்க, ஜெயிச்சுட்டே போயிட்டே இருக்கணும் நம்ம. அப்புறம் வெற்றி என்னடா தோல்வி என்னடா போட்டு பாருடா எதிர் நீச்சல் அப்படின்னு உன்னால் முடியும் தம்பின்ற மாதிரி. ரைட், நரேந்தர் அஞ்சு ஆறு மெயின் பிளேயர்னு பார்த்தீங்கன்னா நரேந்தர் பதினஞ்சு மேட்ச் விளையாடி நூற்றி இருபத்தொம்பது பாயிண்ட், பத்து சூப்பர் டென்னு. சக்ஸஸ் ரைடு பார்த்தேன், சக்ஸஸ்ஃபுல் ரைடு எண்பத்தாறு ரைடில் நூற்றி இருபத்தொம்பது பாயிண்ட் நினச்சி பாருங்க. டேக்கிள் பாயிண்ட் வேறு அதில் நிறைய எடுத்தார். அஜிங்க்யா பவார் நூற்றி இருபத்தி நாலு பாயிண்ட், சூப்பர் டென் ஒரு மூணு சூப்பர் டென்னு. அண்ட் சக்ஸஸ்ஃபுல் ரைடு பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ரைடு. அதே மாதிரி டிஃபென்ஸ்க்கு வருவோம், நம்பர் ஒன் ரேங்கிங்கில் நம்பர் ஒன்ல இவர் தான் இருக்கார் சாகர். பதினஞ்சு மேட்ச் தான் விளையாண்டார், இவ்வளோ ஒரு மேட்ச் கம்மி, அறுபத்தி மூணு பாயிண்ட். ஹை ஃபைவ் பார்த்தீங்கன்னா ஆறு, சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள் ஐம்பத்தெட்டு. அப்புறம் சாயில் குல்லையா பதினாறு மேட்ச் விளையாண்டார், ஐம்பத்தஞ்சு பாயிண்ட். ஹை ஃபைவ் பார்த்தீங்கன்னா அஞ்சு, சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள் வந்து ஐம்பத்தோரு successful tackle. Abhishek real dasher, நம்ம ஆள்கிட்ட வருவோம். பதினாறு மேட்ச் விளையாடு இருபத்தெட்டு பாயிண்ட் தான். என்றைக்குமே ஒரு தேர்டு இல்லை ஃபோர்த் டிஃபெண்டராக தானே கன்சிடர் பண்ணுறாங்க. அவரே ஹை ஃபைவ் ஒன்று எடுத்திருக்காரு, இருபத்தேழு சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள். மெயினால தள்ளி விடுறது அவரோட வேலை, which is very important. Himanshu அவர் வந்து அசிஸ்ட் ரொம்ப நல்லா பண்ணுவார், உங்களுக்கு தெரியும் மெயின். அண்ட் இப்போ ரீசெண்டாக ஜெயிக்கிறதுக்கு அவரும் ஒன் ஆஃப் the reason. பதினோரு மேட்ச் தான் விளையாண்டார், முப்பது பாயிண்ட், லெஃப்ட் கார்னர் அவர் ஐ ஃபைவ் ஒன்று எடுத்திருக்காரு. காம்பினேஷன் ஆஃப் ஆல் this இவங்கெல்லாம் சேர்ந்து தான் நம்மளை வந்து இன்னும் இன் கன்டென்ஷனில் வச்சிருக்காங்க. ரேஸில் நம்மளும் இருக்கோம். இன்னும் நம்ம இன்னும் அஞ்சு மேட்சாக ஜெயிச்சா போதும், ஆறு மேட்ச்சில் சாரி ஆறு மேட்ச் அஞ்சு இயர்ஸ் குவாலிஃபை ஆகும். பாப்போம் அது என்னென்ன ஆகுதுன்னு. ஸோ டக்குன்னு ஏதோ அது நிறைய விஷயங்கள் பேசணும்னு தோணுது. ஃபேன் ஃபேன்ஸ் கூட இன்ட்ராக்ஷன் பண்ணணும்னு நிறைய பேர் லைவ் வா வாங்குறீங்க. இந்த அளவுக்கு ஃப்ரீயாக பேச முடியல, ஆஃபீஸ் வேலை இருக்குது, அதர் கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, நிறைய வீடியோஸ் போடுறோம், எல்லாத்துக்கும் கமெண்ட்டுக்கு பதில் போடுறோம். இதனாலே நிறைய பேர் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, சார் எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் போடுறீங்களா, அதுக்காகவே உங்களுக்கு ஒரு லைக்குன்னு நல்லா இருக்கு. ஏதோ ஒரு காரணத்தில் என்ன நான் பேசுறது பிடிச்சிருக்கு இல்லையா, நான் செய்கிற செய்கைகள். நீங்களும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ஃபாலோ பண்ணுங்க ஸ்போர்ட்ஸை, ஸ்டடீஸை விட்றாதீங்க. ஸ்டடீஸோட பேரலாக ஸ்போர்ட்ஸும் போகணும், ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம் லைஃப்பில். ரைட், போதும் வள வளன்னு பேசிட்டேன். இதோட என் உரையை முடிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி சொல்லுங்கள், உங்களோட opinion. Opinion differs but it matters. தட்டுறோம் தூக்கணும், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். பெருமை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.